வணக்கம் NEWS 80 TAMIL. இன்றைய முக்கிய செய்திகள். சென்னை பெரம்பூரில் இலவச கண் பரிசோதனை முகாம் சிறப்பாக நடைபெற்றது. சென்னை பெரம்பூர் துரைசாமி உடன்தெருவில் அமைந்துள்ள உருது பள்ளியில் இலவச கண் பரிசோதனை முகாமினை Lions Club of Chennai Vyasai North மற்றும் உதவிடுவோம் மனிதா அறக்கட்டளை இணைந்து ஆழ்வார்பேட்டை உதி கண் மருத்துவமனை மருத்துவ உதவியுடன் நடத்தப்பட்டது. முகாமினை சென்னை மாநகராட்சி அறுபத்தேழாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் திருமதி தாவூத் பி அவர்கள் தொடங்கி வைத்தார். சமூக சேவையில் ஈடுபடும் அமைப்புகளின் சிறப்பான முயற்சிகளுக்கு பாராட்டும் தெரிவித்தார். இந்நிகழ்வை Lions Club of Chennai Vyasai North குழுவினரான மண்டல தலைவர் Lion T Y K Rajeshkumar, தலைவர் லயன் சி ராஜசேகர், செயலாளர் லயன் ஜெகநாதன், பொருளாளர் லயன் தேவராஜ் மற்றும் தன்ராஜ் ஆகியோர் சிறப்பாக ஏற்பாடு செய்தனர். இந்நிகழ்வானது மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. முகாமில் நூற்றுக்கு மேற்பட்டோர் இலவச கண் பரிசோதனை மற்றும் மருத்துவ ஆலோசனையை பெற்றனர். இறுதியாக இம்முகாமினை தொடர்ந்து பத்திரிகையாளர் சந்திப்பும் நடைபெற்றது. இதில் பேசிய அவர் சமூக சேவை தொடர்பாக நிகழ்த்தி வரும் முயற்சிகள் மற்றும் எதிர்கால திட்டங்கள் பற்றிய விவரங்களை அமைப்பினர் பகிர்ந்து கொண்டனர். அதன் காணொளியை காண்போம்.
வணக்கம். உதவிடும் மனித அறக்கட்டளையும் லயன்ஸ் கிளப்பும் இணைந்து இந்த கண் கண் சிகிச்சை முகாம் வந்து நடத்துகிறாங்க. இந்த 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 பகுதியில் வந்து ஏழை எளிய மக்களுக்கு வந்து அவங்க தொடர்ந்து வந்து தொன் ப பணியாற்றிட்டு இருக்காங்க. நிறைய நல்ல விஷயங்கள் வந்து அவங்களுக்காக பண்ணிட்டு இருக்காங்க. அதில் ஒரு விஷயமா வந்து இந்த மருத்துவ முகாமை வந்து அவங்க நடத்துகிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா மர க கண் பார்வையற்ற கண் சிகிச்சை கொடுத்து அவங்களுக்கு இலவசமாக கண்ணாடியும் வந்து கொடுக்குறாங்க அவங்க. ஸோ தொடர்ந்து இந்த பணி வந்து அவங்களுடைய பணி வந்து தொடரணும்னு சொல்லி அவங்கள வந்து வாழ்த்துகிறோம். நன்றி. என் பேர் என் பேர் தனராஜ்.
நிகழ்ச்சி வந்து LIONS CLUB வியாசை நார்த்தும் உதவிடும் மனிதா இணைந்து இந்த நிகழ்ச்சியை நடத்தியிருக்கோம். ரொம்ப பேருக்கு இன்னைக்கு இருக்கிற சூழலுக்கு வேலை வேலை வேலைன்னு ரொம்ப பேர் வேலையிலேயே இருக்காங்க. ஆனால் சில பேர் இந்த ஏரியால இருக்கிற அனைத்து அனைவருக்கும் கண் மருத்துவ முகாம் ஒன்று நடத்தி அவங்களுக்கு இலவச கண்ணாடி அளித்து இலவச ஆபரேஷனும் வர புதன்கிழமை யாராருக்கெல்லாம் கண்ணு ரொம்ப மோசமா இருக்கோ புற தட்டி இருக்கோ அவங்களுக்கு வந்து ஆபரேஷனும் பண்ணி நாங்களே இங்கிருந்து அவங்களுக்கு எடுத்து கூட்டிட்டு போயிட்டு திருப்பி எடுத்துட்டு வந்து இங்கேயே விட்டுருவோம். அதுதான். Thanks.
இன்னைக்கு எத்தனை பேர் சார் கலந்துருக்காங்க?
இன்னைக்கு தோராயமா இதுவரையும் நூத்தி இருபத்தைந்து பேர், ஒரு ஒரு இருபத்தஞ்சு பேர் வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நாங்க எதிர்பார்க்கிறோம்.
நாலு பேருக்கு சர்ஜரி.
இதுல ஆறு பேருக்கு வந்து சர்ஜரி ரெடி பண்ணியிருக்கோம் இதுவரையும்.
உங்கள் பேர்?
Glass.
Rajeshkumar.
Rajeshkumar, zone chairperson.